எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம காவியாவும் பக்கத்து வீட்டு ஒரு பொண்ணும் வந்து அப்படியே பாலை வச்சு விளாண்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவங்க வந்து வராங்க. வந்தோடனே விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வந்து பந்து வந்து அவங்க கிட்ட போகுது. உடனே வந்து அந்த பந்தை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. காவியா, என்னம்மா பந்து போனால் போயிட்டு போகுது, நம்ம வீட்டுக்கு போயிடலாங்கிற மாதிரி பக்கத்து வீட்டு குட்டி பொண்ணு வந்து பேசுகிறாங்க. போகலாம் தான், ஆனால் எனக்கும் அதான் தோணுது. இருப்பினும் பந்து அங்கே இருக்கே, நம்ம கிட்டே இருக்கிறது விளையாட்டுக்கு ஒரே ஒரு பால் தான், அது நம்ம விட முடியாதுல, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி காவியா வந்து பேசுகிறாங்க. வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி எத்தனையோ வாட்டி கூட காவியாவோட ஃப்ரெண்டு பேசியிருந்தோம், அவங்க கேட்கல. நம்ம காவியா உடனே அவங்க கிட்ட போகிறாங்க. பால் கொடுங்க, அது எங்களோட பால் தானே. சரி உனக்கு பால் வேணுமா, என்னையே பாரு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்புறமேட்டு காவியா கூட்டிகிட்டு அப்படியே அவங்க மட்டும் போகிறாங்க. இதை வந்து காவியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்றாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி நம்பர் வந்து நோட் பண்ணிடுறாங்க காவியோட ஃப்ரெண்டு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறம் சுடர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்பட்றா இந்துமதி தான் என் முன்னாடி வந்து நிற்கிறாங்களா பேசுகிறாங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து குடுக்குன்னு ஓடி வந்து வராங்க காவியோட ஃப்ரெண்டு. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது காவியா வந்து இந்த மாதிரி நானும் விளாண்டுக்கிட்டு இருந்தோமா, அப்புறம் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க காவியோட ஃப்ரெண்டு. உடனே வந்து நம்ம சுடருக்கு என்ன பண்ணு ஏது பண்ணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை, எந்த பக்கமாக கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வெளியில் வந்து போய் பார்க்குறேன்னு சொல்லி இந்த டைரெக்ஷனில் தான் கார் போச்சுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல காவியாவோட ஃப்ரெண்டு. நான் பார்க்குறேன், நீ வீட்டிலேருந்து ஓடி போய் செல்ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த காவியோட ஃப்ரெண்டு வந்து குடுகுடுன்னு சுடர் ரூம்குள்ளே போயிட்டு செல்ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து இவ எதுக்கு சுடரோட ஃபோனை எடுத்துகிட்டு வேக வேகமாக வரா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அபி, கவின், அஞ்சலி பாப்பா எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே கீழே வந்து வேக வேகமாக வந்து அவங்களும் ஓடி வந்துட்டு இருக்காங்க. இந்த டைரக்ஷனில் தான் போச்சுன்னு சொல்கிறா, எனக்கு ஒன்றும் புரியலையே, கார் எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எழில்கிட்ட நம்ம இப்பயே வந்து தகவல் வந்து சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு எழிலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க ரொம்ப பிஸியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. என்னடா அது ஃபோட்டோவை பார்த்ததுக்காக திருப்பி திருப்பி கூப்பிட்றா போல இருக்குன்னு சொல்லி ஃபோனை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, கட் பண்ணுறாங்க. திருப்பியும் கால் பண்ணுறாங்க, திருப்பியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில. சரி நம்ம ஒரு வாய்ஸ் நோட்டை வந்து போட்டு விடுவோம்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து அந்த மந்திரவாதியை தேடி தான் வந்து போயிட்டுருக்கேன், அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து அபிலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காவியாக்கும் இந்த காவியோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ பிரச்சனையா, அதனால நான் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறேன், அவள் கோச்சிட்டு இருக்காளாம், நீங்கள்லாம் பத்திரமா வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டை தாண்டி வெளியே வரக்கூடாதுங்கிற மாதிரி இக்க வச்சு சொன்னோன்னே அப்படியே வந்து குழந்தைங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு நம்ம அபி மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க.
ஒரு வீட்டில் வந்து கேமராலாம் இருக்குது போல இருக்குது. தேடி தேடி பார்க்குறாங்க, எப்படியும் வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த வீட்டை தாண்டின வந்து தான் ஐடியா வந்து தோணுது நம்ம சுடருக்கு. என்னடா அது இங்கே ஒரு கேமரா இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட உதவி செய்வோன்னு சொல்லிட்டு, சார் இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா சொல்கிற, நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நல்லா நீ நம்பரை நோட் பண்ணுன்னு சொன்னல, எந்த வண்டின்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது இந்த வண்டியா இந்த வண்டியாங்கிற மாதிரி நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. பார்த்தா அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வண்டின்னு சொன்னோன்னே நீ பத்திரமா வீட்டுக்கு வந்து போமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து இந்துமதி வந்து வராங்க. என்னது சுடர் ரொம்ப பாட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கார் எந்த பக்கம் போச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காவியாக்கு இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே வந்து வாய் விட்டு சொல்லி வருத்தப்படுறாங்க நம்ம சுடர். ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறாங்க நம்ம இந்துமதி. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறம் குடுக்குடுன்னு போய்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மனோகரியும் வந்து முன்கூட்டியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மனோகரி கையில் வந்து ஏதோ ஒரு கருப்பு கலர் வந்து ஒரு பெரிய வளையம் மாதிரி இருக்குது அந்த இடத்துல. அதை வந்து தூக்கி வந்து ரோட்டில் வந்து போடுறாங்க. இந்துமதி வந்து மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்கனால அந்த வட்டத்துக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. இங்கே ஒருத்தவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்களே, அவங்க பக்கத்துலேயே ஒரு வட்டம் வந்து நிற்கிது. பார்த்தா அந்த இடத்துல வந்து வந்துடுறாங்க நம்ம இந்துமதி. ஏய் நீ யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஆல்ரெடி பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, நான் காவியாவை பார்க்க போகணும், நீ என்ன விட்டுருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது என்னது விட்டுறா அங்கே பாரு அப்படின்னு சொல்லும்போது காவியா மாட்டுக்கு அங்கே தான் இருக்காங்க. ஏய் யார் நீ, நீ என்னடி கிழிக்க முடியும், நான் யார் தெரியுமா, இந்துமதி அப்படின்னு சொல்லும்போது இப்பயே உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பஞ்சுடேலாக்கா, அதுவும் என்கிட்டயா, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, என்கிட்ட வந்து நீ மாட்டிக்கிட்ட, நான் ஒன்றும் உன்கிட்ட மாட்டல அப்படின்னு சொல்லி மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. ரெண்டு மூணு மந்திரம்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏய் விட்ரி விட்ரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து இந்துமதி வந்து கத்துறாங்க. ஒரு பக்கம் சுடர் வந்து அந்த வழியாக வரப்போ அந்த காரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. கார் வந்து இங்கே நிற்கிதுன்னா இந்த இதில் எந்த வீட்டில் வந்து சத்தம் கேட்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஒரு வீட்டில் தான் சத்தம் கேட்குது. அந்த இடத்துல வந்து இந்து பேசுகிறது தெரிஞ்சவன வந்து அக்கா நீங்கள் எப்படிக்கா இங்கே வந்திருக்கீங்க, எப்படியாவது வந்து காவியாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து போ, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். ஏய் நில்றி, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சோட வச்சுக்கே, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஏய் நீ என்ன பண்ணுவியோ பண்ணு, எனக்கெல்லாம் கவலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ரெண்டு மூணு விஷயத்த வந்து ஏதோ ஒன்றும் பூஜை பண்ணுறாங்க போல இருக்குது. சுடரால் அந்த இடத்த தாண்டி வர முடியாத அளவுக்கு அவங்கள தடுத்து நிப்பாட்டுறாங்க அந்த மனோகரியோட அசிஸ்டண்ட்டு. ஏய் என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. நீ இன்னொரு அடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, மரியாதையாக வந்த வழியை பார்த்து போ, இதுக்கெல்லாம் பார்த்து நான் அப்படியே போயிடுவேன்னு நினச்சியா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு தூள் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஓ உனக்கு அவ்வளோவா அப்படின்னு சொல்லும்போது அந்த இதை வந்து நார்மலாக ஆக்கிடுறாங்க. இப்போ நீ என்ன அடிச்சிருவியா? ஆமாம் நான் உன்னை அடிக்க தான் தீருவேன் அப்படின்னு சொல்லும்போது அடிக்கலான்னு வராங்க. ஆனால் மனோகரி அசிஸ்டண்ட் தான் ஜெயிக்கிறாங்க. நம்ம சுடர் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே வந்து கீழே கீழே வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. என்கிட்ட நீ போட்டி போடுறியா, எனக்கு ரொம்ப காமெடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க. சுடரை நீ எப்படி இருந்தாலும் வந்து காவியா வந்து கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்லி தான் இந்துமதி வந்து பேசுகிறாங்க. என்னாலையும் இதை விட்டு வெளியில் வர முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெளியில் வரலான் இருக்கிறப்ப கரெக்டாக இந்து வந்து மேலே சுற்றி அப்படியே வந்து ஏதோ ஜிக்னா மாதிரி பளபளக்குது. அந்த இடத்த விட்டே வந்து வர முடியல நம்ம இந்துமதியால். ஒரு பக்கம் ஏன் சேஞ்சி வராங்க, திருப்பியும் வந்து அவங்க அந்த இடத்துலையே தான் உட்கார்ற மாதிரி தெரியுது. நம்ம சுடராலையும் வந்து சமாளிக்க முடியல. நான் தான் சொன்னேன்ல மரியாதையாக இங்கேருந்து போ, நான் எப்போதும் வந்து இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க சுடர். ஒன்னெல்லாம் நான்லாம் சும்மாலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து இந்து என்ன நினச்சாங்க ஏது நினச்சாங்கன்னு தெரில. சாமியே நீங்கள் தான் என்னை எப்படி இருந்தாலும் வந்து இந்த கட்டத்துலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சாமியை வந்து வேண்டிக்கிறாங்க. எப்போதும் நல்லது தானே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தூரத்துலேருந்து ஏதோ பாத்திரம் இதெல்லாம் இருக்குது போல இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து எடுக்கிறாங்க நம்ம சுடரு. அதை வந்து அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல அதில் தூக்கி போட்டு எல்லாத்தையும் வந்து கலைச்சி விட்டுறாங்க. கலைச்சி விட்டோன்னே கரெக்டாக வந்து அந்த வட்டம் வந்து இப்போ சக்தி இல்லாமல் இருக்க போல இருக்குது. திடீர்னு வெளியில் வந்தாங்க பாருங்கள் நம்ம இந்துமதி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோடில் வந்து சீனுக்கு சீன் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போயிருந்தாங்க.